முஸ்லிம் சமூகம் தேசியத்திலும் சர்வதேசத்திலும் தொடர்ந்து சவால்களுக்கு முகம் கொடுக்க நேரிட்டுள்ளதாக முஸ்லிம் காங்கிரசின் தேசிய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் ஸ்ரீ லங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் பேராளர் மாநாட்டில் தெரிவிப்பு.
நமது குரல் நமக்கான குரல். இது இலங்கை தமிழக குரலின் செய்தி அறிக்கை.
ஸ்ரீ லங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவராக மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ரவுஃப் ஹக்கீம் ஏகமானதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீ லங்கா முஸ்லிம் காங்கிரசின் 31வது பேராளர் மாநாடு காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. இதன்போது முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவராக மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ரவுஃப் ஹக்கீம் ஏகமானதாக தெரிவு செய்யப்படுவதாக கட்சியின் தவிசாளர் முழக்கம் மஜீத் அறிவித்தார். இதையடுத்து தலைவர் ரவுஃப் ஹக்கீம் மாநாட்டுக்கு தலைமை வகித்து கட்சியின் 33 பேர் கொண்ட உயர்பீடத்தை அறிவித்தார். பிரதி தலைவர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களான HMM Haris, Faizal Kasim, Ali Sahir Maulana, அத்துடன் முன்னாள் அமைச்சர் MLAM Hizbullah, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மன்சூர், SMA Gafoor மற்றும் அன்வர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டதுடன் தவிசாளராக முழக்கம் மஜீத்தும், செயலாளராக நிசாம் காரியப்பரும், பிரதி செயலாளராக மன்சூர் ஏ காதரும், தேசிய அமைப்பாளராக பாராளுமன்ற உறுப்பினர் MS தௌஃபீக்கும், பொருளாளராக ரஹ்மத் மன்சூரும், பிரதி அமைப்பாளராக முன்னாள் கிழக்கு மாகாண அமைச்சர் MS உதுமாலப்பையும், தேசிய கொள்கை பரப்பு செயலாளராக முஃபீனும், சர்வதேச நாடுகளுக்கான இணைப்பாளராக சிராஜ் மீரா சாஹிப்பும், பிரதி பொருளாளராக யஹ்யா கான் உட்பட 33 பேரையும் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அறிவித்தார். இதையடுத்து தக்பீர் கூறி தெரிவை அங்கீகரித்தனர் பேராளர்கள். இந்த பேராளர் மாநாடு கட்சியின் பிரதி தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஹிஸ்புல்லாவின் ஏற்பாட்டில் காத்தான்குடியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பேராளர்களின் கருத்துக்களும் இடம்பெற்றதுடன் நாடு முழுவதிலும் இருந்து அழைக்கப்பட்டிருந்த 1500 பேராளர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
அரசியலமைப்பை மீறாத வகையில், மீறாத சபையில்
Is amended as per the approval by the Delegate Conference of Sri Lanka Muslim Congress held in Kattankudy on
ஏனென்றால் நமக்கு முன்னால் மிக சவாலான ஒரு எதிர்காலம் இருக்கிறது. ஒரு தேர்தல் வர இருக்கிறது. அந்த தேர்தல் களத்தை நாங்கள் சந்தித்தாக வேண்டும். ஒரு ஜனாதிபதி தேர்தல் இருக்கிறது. முஸ்லிம் சமூகம் எத்தனை ஆயிரம் பிரச்சனைகளோடு இருக்கிறோம். தமிழ் சமூகம் தங்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் பேச வேண்டும், உடன்படிக்கைகளை செய்ய வேண்டும், தெளிவாக பேச வேண்டும். எந்த வேட்பாளராக இருந்தாலும் எங்களுடைய வெற்றி பெறக்கூடிய, எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய, எங்களுடைய பிரச்சனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, நாங்கள் எந்த ஒரு சமூகத்துக்கும் எதிரான ஒரு தீர்வை, பிரச்சனையை எப்பொழுது முன்வைத்ததே கிடையாது. எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நாம் ஒரு இஞ்சி பூமியை கூட ஆளுவதற்கு தாருங்கள் என்று ஒரு கேட்ட சமூகம் அல்ல. எங்களுக்கு அவ்வாறு ஒரு தேவையும் கிடையாது. மொத்த நாடு மொத்த உலகமும் எங்களுடைய பூமி என்று நம்புகிற சமூகம் நாங்கள். முழு உலகமே எங்களுடைய சமூக நாடு உலகம் தான். ஆகவே எங்களுக்கு தேவை சுதந்திரமாக நாங்கள் வாழ வேண்டும். எங்களுடைய காணி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும். எங்களுடைய நிர்வாக பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும். நிரந்தரமாக இந்த நாட்டிலே, இந்த மண்ணிலே வாழ்வதற்கான சூழ்நிலைகள் உருவாக்கப்பட வேண்டும். எங்களுடைய வியாபாரங்கள் செய்யப்பட வேண்டும். அரசியல் பிரதிநிதித்துவம் எங்களுடைய விகிதாசாரத்துக்கு ஏற்ப எங்களுடைய சமூகத்தில் கிடைக்க வேண்டும். நிறைய பேராளர்களுடைய பேச்சுக்களிலே ஒவ்வொரு வடகிழக்குக்கு வெளியிலே வாழுகிற எங்களுடைய சகோதரர்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் கிடைப்பதற்கு உறுதியான தீர்மானங்களை பேச்சுவார்த்தைகளின் போது சம்பந்தப்பட்ட ஜனாதிபதி வேட்பாளரோடு கட்சியோடு பேச வேண்டும் என்று பலர் சொன்னார்கள். நான் தலைவரோடு கடந்த வாரம் கண்டி திகன போன்ற பிரதேசங்களுக்கு சென்ற போதும் அங்கு சந்தித்த சகோதரர்களும், நீங்கள் ஜனாதிபதி தேர்தலிலே பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போது எங்களுடைய பிரதேசங்களிலே இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளில் எங்களுடைய பிரதிநிதிகள் வருவதற்கான உடன்பாட்டை நீங்கள் காண வேண்டும் என்று சொன்னார்கள். அவ்வளவு முக்கியத்துவம் அவர்கள் கொடுக்கிறார்கள். இது தொடர்பாக நாங்கள் பேச வேண்டும், பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். ஒரு முக்கியமான சவாலான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். தலைவரும் கட்சியும் என்ன தீர்மானம் எடுக்கிறதோ அந்த தீர்மானத்தையும் அந்த தலைமைத்துவத்தையும் அந்த வேட்பாளரையும் வெற்றி பெறச் செய்வதற்காக இதோ பகலாக நாங்கள் பாடுபட வேண்டும். எந்த மாற்று கருத்துக்கும் எங்களுக்கு இடையிலே இருக்க முடியாது. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலைகள் உருவாக்குவதற்காக தலைவருடைய கரங்களை நாங்கள் பலப்படுத்த வேண்டும். தலைவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர் எடுக்கின்ற தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துகின்ற பேராளர்களாக, கட்சியினுடைய போராளிகளாக, ஆணிவேர்களாக நாம் எல்லோரும் மாற வேண்டும்.
இஸ்ரேலுக்கு எதிராக அவர்கள் செய்கிற இந்த போர்க்குற்றங்களுக்கு எதிராக வழக்கு தொடுக்கிறார்கள். நாங்களும் இந்த கிளைமேட் சமிட், இந்த காலநிலை மாநாடு என்று போய் சர்வதேச நாடுகளுக்கு சவால் விடுகிறோம். ஆனா இந்த இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு சவாலும் கிடையாது. சும்மா உதட்டளவுல மாத்திரம் நாங்க we are for the two state solution. அதைத்தான் இன்றைக்கு கிளிப்புள்ள மாதிரி எல்லாரும் சொல்றோம். அதை சாத்தியமாக்க இயலாமலே இஸ்ரேல் இன்று அபகரித்த பலஸ்தீன மண்ணிலே குடியேற்றங்களை செய்து கொண்டு போகிறது. இன்னும் ஒரு 4-5 வருஷம் போனா பலஸ்தீனர்கள் குடியிருப்பதற்கு அங்க ஒரு இஞ்சி நிலம் மிஞ்சாது. அவ்வளவும் அமெரிக்க அப்பாவி மக்களின் வரிப்பணத்திலான பணம். அதனாலே கொண்டு போய் குண்டு கொள்கிறார்கள். அதை வைத்துக் கொண்டு அபகரித்த பூமியில் வீடு, மாடி வீடுகளை கட்டுகிறார்கள். இப்படியான அபகரிப்புகள் இவற்றுக்கு எதிராக ஏன் இலங்கை அரசாங்கம் பேச முடியாது? ஏன் இந்த ஆட்சியாளர்கள் அதை எதிர்க்க முடியாது? அதை பத்தி ஒரு வார்த்தை கிடையாது. எப்ப கேட்டாலும் நாங்க we are for the two state solution. இதா எல்லாரும் சொல்றாங்க. இதை நீங்க சொல்லி பயன் இல்லை, அது நடக்க போறதும் இல்லை. ஆனால் காத்திரமாக சொல்லுங்கள், குடியேற்றங்களை நிப்பாட்டுங்க, இந்த யுத்தத்தை நிப்பாட்டுங்க, உடனடியாக போர் நிறுத்தம் செய்யுங்க. அதெல்லாம் சொல்றோம் தான். போர் நிறுத்தத்தை போகிறோம் என்ற பிரேரணைக்கு ஐக்கிய நாடுகள் சபையில வாக்களித்த கூட்டத்துல நாங்கள் இருக்கோம். ஆனா இவங்களுடைய அமெரிக்காவுடைய வீட்டோ எந்த ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் தீர்மானத்தையும் இல்லாமல் செய்கிற, ரத்து செய்கிற அதிகாரம் நிரந்தர பாதுகாப்பு சபையின் உறுப்பினர் என்ற அடிப்படையில் அமெரிக்காவின் கைகளிலே இருக்கும் வரை இஸ்ரேல ஒன்றும் செஞ்சு விட முடியாது என்ற நிலையில் நாங்க அமெரிக்கா சொன்னோன்னே செங்கடலுக்கு படை அனுப்புறோம். இது என்ன கூத்து? எனவே இந்த இரட்டை வேடம் களையப்பட வேண்டும். இதை கலந்து நேரடியாக அப்பாவி பலஸ்தீன மக்களின் விடிவுக்காக எங்கள் நாட்டின் அரசும் தலைமைகளும் பேச வேண்டும். அதைத்தான் வலியுறுத்த வேண்டும். இதுதான் இந்த காலத்தின் தேவை. இரண்டாவது உலக மகாயுத்தம் முடிந்த உடனே ஜே.ஆர். ஜெயவர்தன சான் பிரான்சிஸ்கோ மாநாட்டில் போய் ஜப்பானுக்கு சார்பா பேசினார். எல்லாரும் ஹிட்லரோடு சேர்ந்து ஜப்பான் இரண்டாம் மகாயுத்தத்தில் பாதிக்கப்பட்ட போது, அதற்கு மேலே ஹீரோஷிமா நாகசாக்கியிலே அணுகுண்டுகள் பொழியப்பட்டு அழிக்கப்பட்ட போது, ஜப்பானை துண்டு போடுவது, ஜப்பானை பங்கிட்டுக் கொள்வதற்கு மேற்கத்திய வல்லரசுகள் முனைப்பு காட்டிய போது ஜப்பானுக்காக பேசினார் என்பதுதான் ஜே.ஆர். ஜெயவர்தனுக்கு இருக்கிற மிகப்பெரிய அந்தஸ்து. ஜே.ஆர். ஜெயவர்தனுக்கு எப்ப போனாலும் ஜப்பான்ல ஒரு தனியான மரியாதை. இரண்டா, எல்லா வல்லரசுகளும் தங்களுடைய நாட்டை கூறு போடுவதற்கு, பங்கிட்டுக் கொள்வதற்கு எத்தனித்த போது பௌத்த தர்மத்தின் அடிப்படையில் ஜப்பானுக்கு மன்னிப்பு வழங்குங்கள், ஜப்பானை மீள கட்டியெழுப்பதற்கு உதவுங்கள் என்று துணிவாக சொன்னார் என்பதற்காக.
ஆனால் அந்த அளவுக்கு இவ்வளவு அநியாயம் நடக்கிற போது இஸ்ரேலுக்கு எதிராக பலஸ்தீனத்துக்காக பேசுறதுக்கு எமது நாட்டு தலைவர்கள் யாரும் இன்று பேசுறதா இல்லை. நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன். எனவே இந்த பம்மாத்து முட்டைகளை விட்டு பலஸ்தீனத்தினுடைய அவலங்கள் முழுமையாக தீர்வதற்கு, அவர்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைப்பதற்கு மிகப்பெரிய போராட்டங்களை செய்வதற்கு இந்த நாட்டிலே இருக்கிற சகல இன மக்களையும் ஒன்று திரட்டுகின்ற பணியில் நாங்கள் இறங்க வேண்டும். இது முடிவுறாத போராட்டமாக இருந்தாலும் நியாயமான நேர்மையான போராட்டம் உலகெங்கிலும் கிளர்ச்சி வெடிக்கிறது. எனவே அது பிரதானமான விஷயமாக இன்று எங்களுடைய பிரகடனங்களில் பேசப்பட்டது. தொடர்ச்சியாக பல விஷயங்களை நாங்கள் பேசியிருக்கிறோம். எங்களுடைய பிரகடனங்களிலே சொன்ன விஷயங்கள், கிடப்பிலே இருக்கின்ற விஷயங்கள் தொடர்ந்தும் கிடப்பிலே இருக்கின்ற விஷயங்களாக இல்லாமல் எம்மவர்களுடைய அவலங்கள் தீர்கின்ற மாதிரி அவற்றுக்கான தீர்வுகள் கண்டறியப்பட வேண்டும். அந்த தீர்வுகளை அடைவதற்கான முழு முயற்சியிலும் நாங்கள் ஒரு சேர ஈடுபட வேண்டும். குறிப்பாக இந்த மண், ஏற்கனவே நான் சொன்னேன், நிறைய அவலங்களை சந்தித்த மண் காத்தான்குடி. இந்த இயக்கம் வேர்விட்ட மண். 1980ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 29ஆம் தேதி முஸ்லிம்களுக்கான தனி கட்சியை இங்கேதான் எங்களுடைய முன்னாள் தலைவர், எங்களுடைய ஸ்தாபக தலைவர் மர்ஹூம் MHM Ashraf அவர்கள் மர்ஹூம் அகமது ரிபையோடு இந்த மண்ணிலேதான் வேர் கொள்ளச் செய்தார்கள். இதே மண்ணிலே இந்த இயக்கம் பல வெற்றிகளை கண்டிருக்கிறது. இன்று சகோதரர் ஹிஸ்புல்லாவுடைய முழு இணைவோடு இன்னும் வீரியத்தோடு இந்த முழு மட்டக்களப்பு மாவட்டத்திலும் சகோதரர் அலிசாஹிர் மௌலானா அவரும் அவலங்களை மக்கள் சந்தித்த போது உடன் வந்து வெறும் ஒரு வர்த்தகராக கொழும்பிலே இருந்தவர் ஏறாவூரிலே என்னதெல்லாம் செய்தார், எப்படியெல்லாம் உடைமைகளையும் உயிர்களையும் இழந்தவர்களை கவனிப்பதற்கு ஓடோடி வந்து எதையெல்லாம் செய்தார் என்பதை மக்கள் மறக்கவில்லை. அந்த கட்டங்களில் இந்த மண் பட்ட அவஸ்தை விடவும் பெரிய அவஸ்தையை 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி அனுபவித்தது. யாருமே எதிர்பார்த்திருக்காத மிகப்பெரிய ஒரு பழியை இந்த மண் மீது சுமத்தினார்.
அந்த பழியின் பின்னணியில் மிகப்பெரிய சதி இருந்தது என்ற விஷயம் இப்பொழுது படிப்படியாக அம்பலத்துக்கு வந்திருக்கிறது. ஒரு கூலிப்படையை வைத்து இந்த புண்ணிய பூமிக்கு களங்கம் விளைவிக்கிற அந்த மாபாதக செயலுக்கு யார் பின்னணியில இருந்தார்கள் என்ற விவரம் இன்று பொதுவெளியிலே கதைக்கப்படுகிறது. முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் கதைக்கிறார்கள், முன்னாள் புலனாய்வு அதிகாரிகள் மீது விரல் சுட்டுகிறார்கள், இன்னும் இன்னும் பல இடங்களுக்கு விரல் நீட்டப்படுகிறது, முன்னாள் போராளிகளுக்கு மேலும் விரல் நீட்டப்படுகிறது. நாங்கள் உண்மை எது பொய் எது என்பதல்ல, உண்மை கண்டறியப்பட வேண்டும். யார் இதற்கு பின்னாலே இந்த பாதக செயலை செய்து தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட இந்த மண்ணுக்கு மேலும் அழியாத ஒரு களங்கத்தை ஏற்படுத்துகிற அந்த விவகாரத்துக்கு பின்னாலே இருந்த சதி என்ன என்பது அம்பலப்படுத்தப்பட வேண்டும். இப்ப புத்தகம் போடுறாங்க, ஆள்மாறி ஆள்மாறி. முன்னாள் ஜனாதிபதி ஒரு புத்தகம் போட்டிருக்கிறார், முன்னாள் போராளி ஒரு புத்தகம் போட்டிருக்கிறார். எல்லா புத்தகமும் தன்னிலை விளக்கம். அப்பத்தில நான் பேச வரல, அது பேசுறேன்டா நாம பாராளுமன்றம் தான் பேசணும். இங்க பேசி எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லை. ஆனா உண்மைகள் என்ன என்பது கண்டறியப்பட வேண்டும். இதை இன்னும் அப்பாவிகள் நிறைய பேருக்கு மேல் பழிச்சொல் சுமத்தப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதிலும் 2500க்கும் மேற்பட்ட, அதிலே கிட்டத்தட்ட 2300 பேருக்கு மேல முழுக்க முழுக்க அப்பாவிகள். வீட்டுல ஒரு குர்ஆனை வச்சிருக்கீங்களா, வீட்டுல கத்திய வச்சிருக்கீங்களா, ஏன் ஒரு அர்ப்பணத்தை கூட வச்சிருக்கீங்களா, எல்லாத்தையும் தள்ளி கொண்டு போனாங்க. அப்படி ஒரு பெரிய பீதியை உருவாக்கி இந்த சமூகத்துக்கு மேலே சொல்லப்பட்ட மிகப்பெரிய களங்கம் வேண்டும் என்று திட்டம் திட்டப்பட்டு குறுகிய அரசியல் லாபங்களுக்காக அரங்கேற்றப்பட்ட ஒரு நாடகமா என்ற கேள்வி இன்று மிக பூதாகரமாக வந்து நிற்கிறது. இதற்கு விடை வேண்டும், தீர்வு வேண்டும்.
தீராமல் இருக்கிற இன்னும் ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளுக்கு, எங்களுக்கு நிலப்பிரச்சனை, காணி பிரச்சனை, எங்களுக்கு நிர்வாக பிரச்சனை, இப்படி அடுக்கடுக்காக பிரச்சனைகளை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தின் விடிவுக்காக போராடுகின்ற இயக்கம் வெறும் அப்ப சொற்பங்களுக்காக எங்களுடைய அடிப்படைகளை மறந்துவிட முடியாது. எனவேதான் அந்த அடிப்படைகளுக்கு திரும்புகிற மறைந்த தலைவரின் காலத்திலே இந்த இயக்கத்தின் மீது மக்கள் காட்டிய அந்த அமோக ஆதரவை முழுமையாக மீட்டுக் கொள்ளுகிற யுகத்துக்கு மீண்டு போகிற ஒரு யுகமாக அடுத்த யுகம் அமையட்டும் அமையட்டும் என்று சொன்னவனாக உங்கள் மத்தியிலே இருந்து பணிவன்புடன் விடைபெற்றுக் கொள்கிறேன்.